ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن سيدنا ونبينا مولانا محمدا عبده ورسوله أرسله بالحق بشيرا ونذيرا وداعيا إلى الله بإذنه وسراجا منيرا. صلى الله على سيدنا محمد وآله الأبرار وأصحابه الأخيار وأزواجه الطيبات الطاهرات. أوصيكم عباد الله وإياي أولا بتقوى الله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. حدثنا أحمد بن صالح حدثنا ابن وهب قال أخبرني يونس عن ابن شهاب النبي سلمة عبد الرحمن أبو سلمة بن عبد الرحمن وسعيد بن مسيب عن أبي هريرة رضي الله عنه قال أن رسول الله صلى الله عليه وسلم قال: نحن أحق من إبراهيم إذ قال رب أرني كيف تحيي الموتى. قال: أولم تؤمن؟ قال: بلى ولكن ليطمئن قلبي ويرحم الله لوطا لقد كان يأوي إلى ركن شديد ولو لبثت في سجن طول ما لبث يوسف عليه الصلاة والسلام لا جبد الداعية. صدق نبي الله صلى الله عليه وسلم. எல்லாம் வல்ல அல்லாஹுவின் அன்பும் மேலான கருணையும் நமக்கெல்லாம் வந்து சேரட்டுமாக. நமது உயிரினும் மேலான கண்மணி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் அன்பையும் ஷஃபாஅத்தையும் பெறுவதற்கு அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வல்ல ரஹ்மான் நமக்கும் நம்முடைய பெற்றோர், மனைவி, மக்கள், குடும்பத்தார் யாவருக்கும் உயிர் உள்ள வரையிலும் உடல் சுகத்தை நசீபாக்கி தருவானாக. மருத்துவமனை கஷ்டம், அதன் சிரமம் செலவுகளில் இருந்து நிரந்தரமான பாதுகாப்பை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. வானம் பூமியினுடைய ஆபத்துகளை விட்டும், முசீபத்துகளை விட்டும், கெட்ட முடிவுகளை விட்டும் நம்மையும் நம் குடும்பத்தையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அவனுடைய படைப்புகளின் தீங்குகள் அனைத்திலிருந்தும் நம்மையும் நம் சமூகத்தையும் காத்தருள் புரிவானாக. அல்லாஹுவின் மகத்தான பேரருளால் பரக்கத்தும் பாக்கியமும் நிறைந்த நம்முடைய புகாரி ஷரீஃபினுடைய சிறப்புக்குரிய இன்றைய மஜ்லிஸில் அற்புதமான பல்வேறு ஹதீஸுகளை சர்க்காரை ஆலம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் புனித நாவின் வழியே புறப்பட்ட செய்திகளை அல்லாமா அல் இமாமுல் ஹுமாம் முஹம்மது இஸ்மாயில் இப்னு புகாரி ரஹிமஹுல்லா இங்கே அழகுபட எடுத்துச் சொல்கிற அற்புதமான தகவல்கள். சிறப்பான இந்த அவையின் முன்னவர் எங்களுடைய கலீபா சாஹிப் அவர்கள், சங்கை மிக்க குலபாக்கள், உலமாக்கள், அருமையான சகோதரர்கள் எல்லோருக்கும் துவா செய்தவனாக நன்றி உணர்வோடு வாழ்கிற ஒரு வாழ்க்கை இந்த உலகில் இருக்க வேண்டும் என்கிறார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தான் வளர்வதற்கு காரணமானவர்களை மறக்கக்கூடாது. தன்னை தூக்கி நிறுத்தியவர்களை என்றைக்கும் நினைத்து பார்க்க வேண்டும். நான் உயர்வதற்கு யார் காரணம்? என்னை உயர்த்தி நிறுத்தியவர்கள் யார்? நான் அழகிய சொற்களை நாவில் சொல்ல வேண்டும் என்று ஆசைப்பட்டு துடித்தார்களே, அவர்களை காலம் என்னை வரவேற்கிற போது மறப்பதா? என் உயர்வுக்கு ஏணியாக நின்று பலம் தந்தார்களே அவர்களை நான் மேலே ஏறிய பின்னால் அதை காலால் அப்புறப்படுத்தி விடுவதா? அது அழகிய மனிதர்களின் அடையாளம் இல்லை என்கிறார்கள் அகிலத்தின் அருட்கொடை சாந்த நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். தன் வாழ்க்கை நெடுக தனக்கு முந்தி வாழ்ந்த நபிமார்களை நினைத்து பார்க்கிறார்கள். இன்று ஓதப்பட்ட ஹதீஸ் ஆரம்பத்திலிருந்து இதுவரைக்கும் நீங்கள் கவனித்திருந்தால், இப்போது நான் படித்த ஹதீஸ் உட்பட, நம்முடைய சர்க்கார் அவர்கள் படித்த ஹதீஸ் உட்பட, ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைத்து பார்க்கிறார்கள். லூத் நபி அலைஹிஸ்ஸலாமை நினைத்து பார்க்கிறார்கள். யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாமை சொல்கிறார்கள். இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தின் வளர்ச்சி குறித்து பேசுகிறார்கள், உருவாக்கம் குறித்து பேசுகிறார்கள், துவக்கம் குறித்து பேசுகிறார்கள். இது ஒரு மிகப்பெரிய நன்றியின் அடையாளம் என்பதையும் தாண்டி காலம் கடந்தவர்களை மறக்கக்கூடாது என்றும் உணர்த்துகிறார்கள். உத்தமர்கள் வாழும் காலத்தில் மாத்திரம் உத்தமர்கள் அல்ல, காலம் கடந்தாலும் உத்தமர்கள். உத்தமர்கள் வாழும் காலத்தில் மாத்திரம் உத்தமர்கள் அல்ல, காலம் கடந்தாலும் அவர்கள் உத்தமர்கள். அவர்களுக்கான கண்ணியத்தையும் மரியாதையும் சமூகம் தர வேண்டும். கலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை நினைவு கூற வருகிற எம்பெருமான் அல்லாஹ் கேட்டான் இப்ராஹிம் நபிட்ட, இங்கே வாசிக்கிற ஹதீஸ்ல சொல்றான், அல்லாஹ் கேட்டான் இப்ராஹிம் நபி இடத்துல, எப்போது அவங்க சொன்னாங்களா, ரப்பி அருணி கைபத்துஹில் மௌத்தா, உலகத்துல மௌத்தா போனவர்களை நீ எப்படி உயிர் கொடுக்கிறாய் என்பதை எனக்கு கொஞ்சம் காட்டேன்னாங்க. நீ உயிர் கொடுக்கறத நான் பார்க்கணும். அல்லாஹ் கேட்ட அடுத்த கேள்வி, அவலம் தூமின், இன்னுமா உங்களுக்கு நம்பிக்கை வரவில்லை? மரணித்தவர்களுக்கு நான் உயிர் கொடுப்பேன் என்பது என்னை கொண்டு நம்ப வேண்டிய ஈமான். ஒல்பாசுபாதல் மவுத், ஈமானே முஜ்மல் இருக்கிறது, ஈமானே முஃபஸ்ஸல் இருக்கிறது. இதெல்லாம் நம்முடைய பிள்ளைங்க மக்தபுகளிலே மதரசாக்களிலே மூணு வயதில் படிக்க வேண்டிய பாடம். ஈமானே முஜ்மல், ஈமானே முஃபஸ்ஸல். அதில் ஒரு பகுதி ஒல்பாசுபாதல் மவுத், நான் ஈமான் கொள்ள வேண்டிய செய்தி, நான் மரணித்த பின்னால் மீண்டும் எழுப்பப்படுவேன் என்று ஈமான் கொள்ளணும். இன்னைக்கெல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு அந்த ஈமானுடைய பாடத்தை படித்து கொடுத்தோமா இல்லையா என்றெல்லாம் எனக்கு புரியவில்லை. ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, கைபத்துஹையில் மௌத்தா, மௌத்தா போனவர்களை நீ எப்படி எழுப்புவாய்? இன்று ஓதப்பட்ட ஹதீஸ். கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இதை அறிவிக்கிறாங்க. அறிவிச்சு சொல்றாங்க, அல்லாஹ் கேட்டானா, அவலம் தூமின், இன்னுமா உங்களுக்கு ஈமான் வரல? பெரிய நபியாச்சே. அவங்க அழகான பதில். எப்பவுமே ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் பேசுறதுல அவங்கள யாரும் மிஞ்ச முடியாது. மலக்குமார்கள்ட்டையே அழகா பேசுவாங்க. அவங்க கேள்விக்கு சொன்ன பதில்கள் எல்லாம் ரொம்ப வியக்கத்தக்க பதில்கள். ஒரு தடவை அல்லாஹ் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்தை வந்து இப்ராஹிம் ஹலீலுல்லாட்ட அனுப்பி வைத்தான். ஹலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாத்தை பார்த்தோன்னு கேட்டாங்களாம், என்ன புதுசா வந்திருக்கீங்கன்னு கேட்டாங்க. என்ன வருகை புதுசா இருக்குதுன்னு. அவங்க சொன்னாங்களா, நாங்க எதுக்கு வருவோம்னு உங்களுக்கு தெரியுமே. அதானே கேட்கிற, உங்க வருகை டேஞ்சர் ஆச்சே. இஸ்ராயில் அலைஹிஸ்ஸலாம் உயிரை வாங்க தான் வருவாங்க. உயிரெடுக்க வருகிற மலக்கு இஸ்ராயில். ஏன் இப்போ நீங்க எல்லா மலக்கும் சந்திக்கிறாங்க, அது வேற அர்த்தம். தாங்கள் வருவது கொஞ்சம் இது விசித்திரமாக இருக்குதேன்னாங்க. ஆமா, எதுக்குன்னு கேட்டாங்க. உங்க ரூகை எடுத்துட்டு போலான்னு வந்தேன். ஏன் ரூகையா? யார் எடுக்க சொன்னது? இப்ராஹிம் கலீலுல்லா. நமக்கெல்லாம் அப்படி பேசுற வாய்ப்பு கிடையாது, வாய்ப்பை கொடுக்கறதும் இல்லை. யார் எடுக்க சொன்னது?
அல்லாஹ் தான். சிரிச்சாங்க, என்ன இது அஜபன், ஆச்சரியமாக இருக்குது. அல்லாஹ்வா சொன்னான், என்னை ஹலீல் என்றல்லவா சொன்னான், என்னை ஹலீல் என்றான், நண்பன் என்றான். இது என்ன இது நண்பன்? அல் துஹில், அவங்க கேட்ட அழகான வார்த்தை, அல் யுமீத்துல் ஹலீலுல் ஹலீலா, நண்பன் நண்பனை மூத்தாக்குவானா? என்னை நண்பன் என்றான், முகவரிப்படுத்தி அடையாளப்படுத்தினான். அது எப்படி ஒரு நண்பன் நண்பனை மூத்தாக்க சொல்வான்? என் ரப்பு என்னை நண்பனாக ஆக்கின பின்னாலா உங்களை அனுப்பி என்னை மூத்தாக்க சொன்னான்னு கேட்டாங்க. அவங்களுக்கு பதில் இல்லை. இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம்லாம் கேள்வி கேட்டாலும் பதில் சொல்ல மாட்டாங்க. அவங்க வந்து வேலையை முடிச்சுட்டு போற வேலை மட்டும்தான் அவங்களுக்கு. அவங்க சொன்னாங்க, இதுக்கெல்லாம் எனக்கு பதில் இல்லை, போய் கேட்டு வாங்கன்டா. யார்கிட்ட? அல்லாட்டே போய் கேட்டு வாங்க. நண்பன் நண்பனை மௌத்தாக்கலாமா என்று உன் ஹலீல் இப்ராஹிம் கேட்டார் என்று சொல் என்கிறார்கள். உடனே இஸ்ரா அலைஹிஸ்ஸலாம் பார்த்தாங்க, இது பெரிய விவகாரமா இருக்குது, மற்றவங்களா இருந்தா நம்ம அவங்களா தள்ளி விட்டு ரூக வாங்கிட்டு போயிடலாம். ஹலீலுல்லா நேரா அல்லாட்ட போனாங்க. ரப்பே, உன் ஹலீல் இப்படி கேட்கிறார், நண்பன் நண்பனை மௌத்தாக்குவானா என்று கேட்கிறார், என்னை மௌத்தாக்க நீ தான் அனுப்பினாயா என்று கேட்கிறார். நான் ஒரு பதில் சொல்றேன், அவங்கள்ட்ட போய் சொல்லுங்க. நான் அல்லாஹ் நான் ஒரு பதில் சொல்கிறேன். சரின்னு அந்த பதிலை வாங்கிட்டு வந்துட்டாங்க. கலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, அல்லாட்ட போனீங்களா? போனேன். பேசுனீங்களா? விஷயத்தை சொன்னீங்களா? அவன் ஒரு பதில் சொன்னான், சொல்லுங்க. அல் யக்ரஹுல் ஹலீல் லிகா அல் ஹலீல், ஒரு நண்பர் நண்பரை சந்திக்க வெறுப்பாரா என்று அல்லாஹ் கேட்டான். நண்பர் நண்பரை சந்திக்க வெறுப்பாரா என்று அல்லாஹ் கேட்டான் என்று உங்களுக்கு சொல்ல சொன்னான் என்றார்கள். அல் ஆன் பக்பிலுர் ரூ, இப்பவுமே என் ரூஹ எடுத்துக்கங்கன்னாங்களாம். அல்லாட்ட போயா பதில் சொல்லி தப்ப முடியும்? இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாட்ட பதில் சொல்லி மலக்கால் கூட தப்ப முடியாது. ஆனா அல்லாஹ் கேள்வி கேட்டா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தால பதில் சொல்ல முடியாது. அல்லாஹ் கேட்ட பதில், நண்பர் நண்பரை மௌத்தாக்குவான் கேட்கிறாளா? அப்படி இல்லை, நீங்க கேளுங்க. நண்பர் நண்பரை சந்திக்க அழைக்கிறான், சந்திப்பையா நண்பன் வெறுப்பான் என்று கேளுங்கள். உடனே சொன்னாங்க கலீலுல்லா, அல் ஆன் வக்பிலுர் ரூ, இப்பமே என் ரூஹை கைப்பற்றிக் கொள்ளுங்கள். நபிமார்களுக்கென்று ஒரு ஆற்றல் உண்டு, தகுதி உண்டு, தனித்துவம் உண்டு, வார்த்தைகளில் அழகுண்டு, அலங்காரம் உண்டு. அவர்களின் பேச்சுக்கு மனிதர்கள் பதில் சொல்ல இயலாது.
ஆனால் முஹம்மது ரசூலுல்லாஹ் அந்த அலங்காரங்களை எல்லாம் தனக்குள்ளே வைத்துக்கொண்டு மனிதர்களில் ஒருவராக தன்னை மாற்றிக்கொண்டு மனிதர்களின் பேச்சாக தன் பேச்சை மாற்றிக்கொள்வார்கள். சகஜ நிலை ஒன்று இருக்கிறது. இங்கே வருகிற இந்த ஹதீஸ், அல்லாஹ் கேட்டான், அவளும் தூமின் இப்ராஹிம் இன்னுமா நம்பவில்லை நான் மூத்தாக்குவேன் என்று, மூத்தானவர்களை உயிர் கொடுப்பேன் என்று? அவங்க உடனே பதில் சொன்னாங்க, வலாக்கில் ஏத்துமைன்ன கல்வி, ரப்பே உன்னை நம்பாம இருக்க முடியுமா? மௌத்தா போயிட்டா நீ உயிர் கொடுப்பேங்கிறது ஆயிரம் தடவை நான் சொல்லி இருக்கிறேன். ஆயிரம் இல்லை ஆயிரத்துக்கு மேல அது மேல நம்பிக்கை இருக்குது. நான் இப்ப கேட்கறது, நீ மௌத்தா போனவங்களை எப்படி உயிர் கொடுப்பேங்கிறத என் கண் முன்னால காட்டுனா என் கல்புல நிம்மதி ஏற்படும் ரப்பேன்னாங்களாம். அல்லாவுக்கு கூட அந்த பதில் பிடிச்சிருந்துச்சு. சரி, இது நல்ல விஷயம்தான் காட்டுறேங்கிறான். அல்லாட்ட போய் கொஞ்சம் நம்பிக்கை கம்மியா இருக்குன்னு சொன்னோம்னா அது அர்த்தம் அல்ல, ஒழுக்கம் அல்ல. நம்பிக்கைலாம் இருக்குது, கண் முன்னால பார்த்தால் எத்துமைன்ன கல்வி, கல்பில நிம்மதி கிடைக்கும். இதை திருக்குரானிலும் அல்லாஹ் சொன்னான். இதை பார்த்துட்டா வைங்களேன், ஓ மோத்தா போனாங்க, டப்புன்னு நீ உயிரை கொடுக்கிற, அவர் எழுந்திருக்கிறார், கல்வில நிம்மதி கிடைச்சிருன்னாங்க. சரி நான் சொல்றேன் அப்படி செய்யுங்க என்று அல்லாஹ் வேறொரு செய்திக்குள்ளே போகிறான். அதையெல்லாம் இங்கே விவரிக்கிற நேரம் எனக்கு இல்லை. சங்கை மிக்கவர்களே, ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த செய்தியை தொடர்ந்து அடுத்த கட்டத்துக்கு வர்றாங்க. லூத் நபிக்கு அல்லாஹ் ரஹ்மத்து செய்யட்டும். எத்தனை கஷ்டமான காலங்களை சந்தித்தார்கள். தன் சகோதரர் லூத் அலைஹிஸ்ஸலாம் ஆவா இலா ருக்னின் ஷதீத், லூத் நபி அலைஹிஸ்ஸலாத்தை நினைத்து பார்க்கிறேன். எத்தனை போராட்டம் சமூகத்தோடு, அவர்களின் உள்ளங்களில் ஆறுதல் தர வேண்டிய அவர்களின் சமூகத்தாலே அவர்கள் உள்ளங்கள் நோவினைப்படுத்தப்பட்டது, சஞ்சலத்திற்கு ஆளாகிறார்கள். என் சகோதரர் லூத் அலைஹிஸ்ஸலாத்தை நினைத்து நான் சங்கடப்படுகிறேன். அல்லாஹ் அவர்களுக்கு ரஹமத்து செய்யட்டுமாக. யாருக்கு யாரு துவா? லூத் நபிக்கு உத்தம நபிகள் ஸல்லல்லாஹு துவா. எப்போது? ஐயாயிரம் ஆண்டுகளுக்கு பின்னாலே. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு மேலால் இப்ராஹிம் நபியின் காலத்தில் வாழ்கிறார் லூத் அலைஹிஸ்ஸலாம். இன்றைக்கு துவா ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்கிறார்கள். மூணாவது சொன்னாங்க, யூசுப் நபி அலைஹிஸ்ஸலாத்தை கொண்டு ஜெயிலில் பிடிச்சி போட்டாங்க. யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை ஜெயிலில் போட்டாங்க. ரொம்ப நாள் தங்கிட்டாங்க. அப்ப அந்த ஆள் கூப்பிட விட்டாரு அரசரு. தான் கூட இருந்தவர் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்லி அனுப்புனாங்களாம். ஜெயில தன்னோட ரெண்டு பேரும் சேர்ந்து வந்தாங்களாம். அந்த நபரை நண்பராக பழகிட்டாங்க. அவர் ஒரு கனவு கண்டார். அவர் ஒரு கனவு கண்டார். யூசுப் அலைஹிஸ்ஸலாத்து வஸலாம் நீ ஏன்பா ஜெயிலுக்கு வந்தேன்னு கேட்டாங்க. அதுக்கு அவர் விளக்கம் சொல்றாரு. அவர் சொன்னா நான் ஒரு கனவு கண்டேன்கிறார். அந்த கனவுக்கு விளக்கத்தை சொல்லிட்டாங்க. சொல்லிட்டு சொன்னாங்க, உனக்கு அரண்மனையில வேலை கிடைக்கும் நாங்களாம்.
அரசருக்கு பக்கத்துல நீ இருப்ப, அரசருக்கு ஹித்மத் செய்வ நீ. அப்படி வாய்ப்பு கிடைக்கும் போது விடுதலையாகி நீ வெளியில போயிட்டேன்னா அரசருக்கு ஹித்மத் செய்தா அரசர்கிட்ட அப்பாவி யூசுப் ஜெயிலில் இருக்கிறாருன்னு சொல்லிடு. குற்றம் இல்லாமல் ஜெயிலில் நான் இருக்கிறேன், காரணம் இருக்குது, நீ எல்லாம் உள்ள வந்துட்டேன்னா ஏதோ தப்பு செய்து வந்திருக்க, நான் தப்பெல்லாம் செய்யல, குற்றமற்ற யூசுப் உள்ளே இருக்கிறார் என்று சொல்லிவிடு, எனக்கு ஒரு விடுதலை கிடைக்கும் நாங்களாம். அவர் ஓகே, நான் கட்டாயம் செய்வேன், உங்களுக்கு நான் ஹெல்ப் பண்ண கடமைப்பட்டிருக்கேன்னார். போனார்ல, அரசருடைய ஹிதுமத்து, அரசருக்கு பணிவிட, அரசருக்கு பக்கத்தில். இன்றைக்கு வாசித்த புகாரி ஷரீஃபின் ஹதீஸ், அரசருக்கு பக்கத்திலே உட்கார்ந்து கொண்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாத்தை போய் அப்பாவியா உள்ள இருக்கிறாருன்னு சொல்றது அவர் மறந்துட்டார். அது மிஸ் ஆகி போச்சு. காலம் ஓடுது, வருடங்களாக ஓடியது. திடீர்னு ஒரு நாள் அரசர் ஒரு கனவு கண்டார். அரசர் கனவு கண்டு எல்லாட்டையும் இந்த கனவுக்கு விளக்கம் வேணும்னு கேட்டபோது அரண்மனையில் இருக்கக்கூடிய அதிகாரிகளை எல்லாம் கூப்பிட்டு கேட்டா, அலகா சுவாஹிலா அமீன், இதெல்லாம் தூக்கத்தில் ஏற்படுற புலம்பல், இதுக்கெல்லாம் விளக்கம் இல்லைன்னு முடிச்சிட்டாங்க. நிறைய பேருக்கு விளங்கல்ல புரியலைன்னா அதை ஒப்பேத்திடுறது, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க அப்படின்னு தள்ளி விட்டுறது. கனவு கண்டு தனி ஆளுமை, கனவுக்கு விளக்கம் சொல்வதற்கென்று ஒரு தனி திறமை, அது ஒரு தனி கலை, அது ஒரு தனி இல்ம். இப்ப ஜெயிலில் இருந்த அந்த கைதி அரசரின் அருகாமையில் பணிவிடை கிடைத்ததல்லவா, அவருக்கு இப்போது ஞாபகம் வருது, அம்மா இதுக்கு விளக்கம் சொல்றதுக்கு ஒரு தகுதியான ஆள் ஒரு ஆள் இருக்கிறாருங்க, அவர் ஜெயிலில் இருக்கிறாரு, அவருக்கு அன்னைக்கு சொல்லி விட்டாரு, உங்கள்கிட்ட பேச சொன்னாரு, நான் தான் மிஸ் பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டா தெரியும். உடனே அரசர் ஆள் அனுப்பி அவரை கூப்பிட்டு வாங்குறாங்க. வெளியில கூப்பிட்டு வந்திருப்பா அப்பாவிங்கிறாங்க. கூப்பிட வந்தாங்களாம். வந்தபோது யூசுப் அலைஹி ஸலாத்து வஸலாம், வாங்க அரசர் கூப்பிடுறாரு. நான்லாம் வரமாட்டேன்னா, நான் வரமாட்டேன். இது நடந்த வரலாறு. அதை நபி பெருமானார் ஸல்லல்லாஹு ஞாபகப்படுத்துறாங்க. நீண்ட காலம் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் ஜெயிலில் இருந்தாங்க. அந்த காலம் வரையிலும் நான் ஒரு கால் ஜெயிலில் இருந்தா கூப்பிட வந்தா இருப்பாருங்க, உடனே வர்றேன்னு வெளியில போயிருப்பேன். கூப்பிட வந்தவரிடத்தில் பதில் சொல்லி வெளியேறி இருப்பேன். யூசுப் நபி நான் வரமாட்டேன்னு சொல்லிட்டாங்க, நானா இருந்தா இது ஏன் அங்க ஜெயிலையே உட்கார்ந்துட்டு இருக்கேன்னு வெளியில வந்திருப்பேன். நான் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வரமாட்டேன்னு சொன்னதுக்கு காரணம் இருக்குது. நான் உண்மையான ஆளாங்கிறத கன்ஃபார்ம் பண்ணிட்டு வாங்க, நான் குற்றமற்றவன் என்பது ஆதாரப்பூர்வமா நிரூபிச்ச பின்னாலதான் வெளியில வருவேன்னு நிற்கிறார் யூசுப் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னாங்க? அதை வெளியில வந்து பேசிக்கலாம், போராட்டம் பண்ண வேண்டிய இடம் ஜெயிலுக்குள்ள இல்லையே, ஜெயிலுக்கு வெளியில. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் வெளியே வரும்போது எழுதுனாங்களாம் சிறைச்சாலையினுடைய சுவற்றிலே, அது அரபி மொழியில எப்படி பதிவு செய்வாங்க, லா எம்பகி ஹாதா லி மோமின், ஒரு மூமினுக்கு இந்த இடம் அழகான இடம் இல்லை, ஒரு மூமினுக்கு இந்த இடம் தகுதி இல்லை. அல்லாஹ் நம்ம எல்லாரையும் அந்த இடத்தை விட்டும் பாதுகாப்பானாக, சிறைச்சாலையிலிருந்து பாதுகாப்பானாக. யூசுப் அலைஹிஸ்ஸலாம் எழுதுறாங்க. அல்லாஹ் இந்த செய்தியை சொல்றான். யூசுப் நபியை கூப்பிட்டு யூசுப் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாங்க, ரப்பே என்னை பிடிச்சி ஜெயிலில் வச்சிட்டியப்பா, அந்த ஆளும் போய் சொல்ல சொன்னா விட்டுட்டாரே. அல்லாஹ் சொல்லியிருந்தான் யூசுப் நபி பார்த்து, உங்க பக்கத்துல நான் இருக்கேன்ல, எங்கிட்ட அல்லாஹ் நீ என்னை வெளியில கொண்டு வான்னு சொல்லாம எங்கிட்ட ஒண்ணுமே கேட்காம அவன்கிட்ட போய் அரசர்கிட்ட சொன்னா என்னை வெளியில கொண்டு வந்துடுவான்னு சொன்னீங்க இல்லையே, அதனால தான் உள்ள வச்சுட்டேன். நானா தான் எங்கிட்ட சொல்லியிருந்தா அன்னைக்கே ரிலீவ் பண்ணியிருப்பேன். என்ன சொல்லாம அவர்கிட்ட போய் அரசர்கிட்ட சொல்லுன்னா அரசர் என்ன பண்ண முடியும்? அரசர்கிட்ட இவர் சொன்னா தானே, இவரை நம்ம சொல்ல விட்டா தானே. நான் தான் நம்ம அவரை சொல்ல விட்டா தானே. என் தேவைகள் குறித்து நான் பேச வேண்டிய ஒரே இடம் ரப்பு மாத்திரம்தான். அல்லாவை தவிர யாரிடத்திலும் கேட்காதீர்கள். யாரிடத்தில் கேட்டாலும் நீங்கள் நஷ்டப்படுவீர்கள். உங்கள் தேவைகளை நிறைவேற்றுகிறவன் ஒரே சக்தி ரப்புக்கு மாத்திரம்தான். கேட்டால் கொடுப்பவன். உதுஊனி அஸ்தஜிபு லக்கும், கூப்பிடு பதில் சொல்கிறேன் என்றான் அல்லாஹ். அவனை விட்டு போட்டு மற்றவங்கள்ட்ட போய் நீ உன் தேவைகளை கேட்கிறாய் என்றால் அறியாமை அல்லவா அது? அவனும் மனிதன். என் கூட பிறந்த அண்ணன் தான், கேட்டா தந்துடுவார். அண்ணன் தான், ஒரு தடவை தருவார். நானாவா இருக்கட்டும், இன்னொரு தடவை முகம் சுளிப்பார். ரப்பிட்ட கேளு, எப்போது கேட்டாலும் அவன் முகம் சுளிப்பதில்லை. ஒரு அற்புதமான செய்தி. இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் தன் அன்பு மனைவி அன்னை ஹாஜரை அழைத்து வருகிறார்கள். இன்று வாசிக்கப்பட்ட சர்க்காரும் வாசித்தார்கள். ஹாஜரை அழைத்து வருகிறார்கள். ஒரு பாட்டில்ல தண்ணி எடுத்துக்கிட்டாங்க. கை குழந்தை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம், இன்னும் சொன்னால் பால் குடி பிள்ளை இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம். அவங்களுக்கு பாலையும் தாயார் கொடுக்கும் இடம், தண்ணீரும் கொண்டு வந்திருக்கிறாங்க. பாலைவனம் கொண்டு நிறுத்துறாங்க. ரெண்டு பேரையும் கொண்டு அந்த பக்கத்துல விட்டுட்டு பதில் சொல்லாம போறாங்க. புள்ள அழுகுது. அன்னை ஹாஜர் தண்ணியை கொடுக்கறாங்க, பால் கொடுக்கறாங்க. திரும்பி பார்த்தா கலீலுல்லா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் போயிட்டு இருக்கிறாங்க. உடனே கூப்பிட்டாங்க, இப்ராஹிம் நில்லுங்கள் என்றார்கள். நில்லுங்கள். ஒரு காலம்லாம் கணவனை பேர் சொல்லி கூப்பிடுவாங்க, பேர் சொல்ற பழக்கம் இருக்குது. ஆனா ரொம்ப பெரிய மரியாதை கல்பில் வச்சிருப்பாங்க. இப்ப நம்ம வீட்டு பெண்கள்லாம் கணவன் பேரை சொல்றதெல்லாம் கிடையாது. ஆனா கணவனுக்கு ஒரு மரியாதையும் கொடுக்கறது இல்லை. பேரை சொன்னாச்சு அதெல்லாம் ஒழுக்க குறைவுன்னு நினைக்கிறாங்க, பேரை சொல்றது இல்லை. மாறாக நீ நான் போ வா இதெல்லாம் நல்ல சகஜமான பேச்சாக மாறுகிறது என்பதை தாண்டி பல பேருக்கு வீட்டில் செல்வாக்கெல்லாம் கிடையாது.
கல்யாணம் முடிச்ச ஒரு பையன் சொன்னார், அதில் கல்யாணத்துக்கு முந்தி ரொம்ப கண்ணியமாக இருந்தேன், நான் தான் மேலே படுப்பேன், எங்கள் வாப்பா கூட கீழே தான் படுப்பாஹா. இப்போ நிலைமை மாறி போயிருக்கு, என்னான்னு கேட்டேன். என் பொஞ்சாரி கட்டிலுக்கு மேலே படுக்கு, என்னை கீழே படுங்குதுங்க. நான் கீழே கிடக்கிறேன் கட்டிலுக்கு கீழே. ஏன்? ஒரு தடவை அவர்கிட்ட பேசினேன், கொஞ்சம் வேகமாக பேசினேன். அதற்கு அவர் சொன்னால், உனக்கு தண்டனை, நீ கட்டிலுக்கு கீழே தான் கிடக்கணும், மேலே ஏறக்கூடாது. காலம் எங்கே போகிறது? மனைவியர்களின் பார்வையில் பல நேரங்களில் கணவன்கள் விழுந்து போகிறார்கள். கலீலுல்லாவை யா இப்ராஹிம் என்று கூப்பிடுகிறார்கள் அன்னை ஹாஜர். இமாம் புகாரி ஷரீஃபிலே இமாம் புகாரி எழுதுகிற ஹதீஸ் என்னான்னு கேட்டாங்க. அல்லாஹு அமரக் ஒரு வார்த்தை தான். ஏங்க விட்டுட்டு போறீங்க, எதுக்காக விட்டுட்டு போறீங்க, நீ எங்கே ஜாமான் வாங்க போறீங்களா, பஜாருக்கு போறீங்களா, இங்கே எங்களை விட்டு செல்கிறீர்களே, இது என்னை படைத்து உங்களை ஆளுகிற ரப்பின் கட்டளையான்னு கேட்டாங்க. ஆமாண்ணா, செல்லுங்கள். இதன் லைன் செல்லுங்கள். அவன் சொல்லியிருந்தால் நாங்கள் இந்த இடத்தில் வீண் போக மாட்டோம். அல்லாஹ் அந்த ஈமான நசீபாக்குவானா. மனிதர்கள் இல்லை, குடிப்பதற்கு தண்ணீர் இல்லை, உண்ணுவதற்கு உணவில்லை, சப்தமிட்டால் காதில் கேட்கிற மனிதர்கள் இல்லை, நடமாடுகிறதுக்கு ஆள் இல்லை. அவன் சொன்னால் நீங்கள் செல்லுங்கள், எங்களை வீணடிக்க மாட்டான். கலீலுல்லா போயிட்டாங்க. இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் உம்மா தான் தண்ணி கொண்டு போன தண்ணி காலியா போச்சு. எத்தனை நாளைக்கு அந்த தண்ணி இருக்கும்? பாட்டில் தண்ணி. பிள்ளைக்கு பால் கொடுக்கறதுக்கு மார்பகத்திலே பால் வறண்டு போனது, உண்ண உணவில்லை. எங்கேயாவது தண்ணி கிடைக்குமா என்று அம்மா அங்கிருந்து ஓடுறாங்க. அப்படியே வழியில பார்க்குறாங்க, பிள்ளைய உட்கார வச்சுட்டு. அந்த பக்கமா யாரும் தெரியல, மலைக்கு மேலே ஏறிட்டாங்க. சபா மலைக்கு மேலே ஏறி நின்று பார்க்குறாங்க. கண் பார்வை போய் முடியும் வரைக்கும் ஆள் இல்லை, நடமாடுகிற மக்கள் இல்லை, கூட்டம் இல்லை, பயணிகள் இல்லை. கொஞ்ச நேரம் நின்றுட்டு கீழே இறங்கிட்டாங்க. அப்புறம் பார்த்தாங்க அந்த பக்கம் ஒரு மலை இருக்குது, அதில் போய் ஏறுவோம் என்று இங்கிருந்து ஒரு கிலோமீட்டர் ஓடி வந்து மருவாவுக்கு மேலே ஏறுறாங்க. மருவாவுக்கு மேலே ஏறி நின்று யாராவது வர்றாங்களான்னு பார்த்தா ஒருத்தரும் இல்லை. அப்போதெல்லாம் காபாவை தவாபு செய்வதோ சபா மருவாவுக்கு மத்தியில் தொங்கோட்டம் ஓடுவதோ இல்லாத காலம். மருவாவிலே நின்று பார்த்தால் யாரும் இல்லை. மனசுல ஒரு எண்ணம், புள்ளைய வச்சுட்டு வந்துட்டோமே, புள்ள என்ன செய்யறாரோ, சின்ன வயசு பிள்ளையாச்சே, ஓடி புள்ள இருக்கிற இடத்துக்கு வர்றாங்க. மகன் அதே இடத்துல இருந்து அழுது கொண்டு இருக்கிறார். அங்கேயும் ஒன்றும் உணவு கிடைக்கல. மீண்டும் ஒரு முறை சபாவில் ஏறி பார்ப்போமா என்று ஏறி பார்த்தால் யாரும் இல்லை. மீண்டும் ஓடி வந்து மறுவா. அப்படி ஏழு தடவை ஓடி முடித்து விட்டு மகன் அருகையிலே சலசலப்பு சத்தம் கேட்கிறதே என்று பார்த்தால் மகன் தண்ணீருக்காக அழுது காலை தூக்கி பூமியில் உதைக்க பூமி பிளந்து தண்ணி மேலே வந்தது.
ஆற்றல் மிக்க என் ரப்பு உட்கார்ந்து இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அழுத போதே தண்ணீரை கொடுத்திருக்கலாம். அப்போது காலை உதைத்தார்கள் தான், தண்ணி பிளக்கவில்லை. ஓட வைத்தான் அம்மா ஹாஜரா. அம்மா ஹாஜர் ஓடுகிறார்கள். ஒரு முறை ஓடி முடித்த போது தண்ணீர் வர வைத்திருக்கலாம். மீண்டும் ஒரு முறை, மீண்டும் ஒரு முறை, ஏழு முறை ஓடச் செய்தான் அல்லாஹ். ஏழு தடவை முடித்த போது சலசலப்பு சத்தம். ஓடி வந்தா தண்ணீருக்குள்ளே பிள்ளை உட்கார்ந்து விளையாடி கொண்டிருக்கிறார். அம்மா பார்க்கிறாங்க, ஆகா தண்ணி என் புள்ள அப்படின்னு அந்த பதட்டத்தில் ஜம் நில்லு என்றார்கள். அது நின்று போனது. இந்த செய்தியை சொன்ன நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மா நில்லு என்று சொல்லலை என்றால் அது மக்கமா நகரின் ஆறாக ஓடி இருக்கும். மக்கமா நகரின் ஆறாக ஓடும் ஜம்ஜம். ஜம் என்றால் நில், ஜம் ஜம் நின்று விடு, நின்று விடு. அது நின்றது. அல்லாஹ் எனக்கெல்லாம் ஒரு காலம் தந்தான், பொற்காலம். ஜம்ஜம் கிணத்துக்கு அப்போ இறங்கி போய் குடிக்கலாம். ஜம்ஜம் கிணறு நம்ம தவாப் செய்யறதுலேருந்து கீழே இருக்குது. கீழே இறங்குவோம், படிக்கல் இருக்கும், இறங்கி போய் கிணத்தை பார்க்கலாம். கிணத்துக்கு பக்கத்தில் பைப்புகள் இருக்கும், டைரக்டா சப்பலை. அதில் குடிச்சிட்டு கிணத்தை பார்த்தா கிணறு இங்கே இருந்து இந்த அளவுக்கு கூட ஹைட் இல்லை. அங்கே நின்று நம்ம பார்த்தா இங்கே இவ்வளவுதான் அந்த கிணத்தினுடைய அளவு. கீழே நீங்க பார்த்தீங்கன்னா தண்ணி கிட்டத்தட்ட ஒருவர் இறங்குனா அவருடைய இடுப்பு வரைக்கும் கூட தண்ணி இருக்காது, அவ்வளவுதான் தண்ணி. கீழே கிடக்கிற மண்ணு கூட தெரியும். நான் நின்று பார்த்தவன் ஆரம்பத்தில். அப்ப அந்த கிணத்தை பார்த்து ஆச்சரியப்பட்டேன், அவ்வளவுதான் தண்ணி இறைக்கப்படுகிறது. அன்னைக்கெல்லாம் ஒருத்தர் ஒரு ஹாஜிக்கு இருபது லிட்டர் அனுமதி, இருபது லிட்டர். நான் நாற்பது லிட்டர் கொண்டு வந்தேன் எங்க வீட்டுக்கு. அந்த தண்ணி இன்னும் இருக்கிறது, மாசுபடவில்லை, கெட்டு போகவில்லை. கிட்டத்தட்ட முப்பது வருஷத்துக்கு மேலாச்சு, ஒரு வாடை இல்லை. இந்த தண்ணி ஒரு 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 வருஷம் கேரண்டி. அடுத்த மாசம் நீங்க பார்த்தா தண்ணியில புழு வந்துடும். இன்றைக்கும் நாற்பது லட்சம் ஐம்பது லட்சம் ஹாஜிகள் பத்து லிட்டர் ஐந்து லிட்டர் எடுத்து தண்ணியை கொண்டு வர்றாங்க. அங்கே இருக்கிற வரைக்கும் சம்சம் குடிக்கிறாங்க. கிணத்துடைய அளவு அவ்வளவுதான். அது இன்னும் பொங்கிக் கொண்டிருக்கிறது. அல்லாவின் பேர் அற்புதத்தை காட்டுவதற்கு சம்சமை காட்டிலும் இன்னொன்று உண்டா என்று கேட்கிறேன். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அம்மா அந்த இடத்துல ஜம்ஜம் என்று சொன்ன போது இப்ரா இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாம் அந்த தண்ணியில தத்தளிக்கிறாங்க, தண்ணியை கொடுக்கறாங்க, அங்க சுத்தி இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து அல்லாஹ் அந்த தியாகத்தை இன்றைக்கும் நினைவு கூறுகிறான். நான் மக்காவில் சென்று ஹஜ்ஜை செய்கிற போது, குர்பானியை கொடுக்கிற போது, சஃபாவில் ஓடுகிற போது, மர்வாவுக்கு வருகிற போது, சம்சமை குடிக்கிற போது, எந்த காலத்திலும் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்தின் குடும்பத்தை, இஸ்மாயில் அலைஹிஸ்ஸலாத்தை, அன்னை ஹாஜரை இந்த உம்மத் மறக்கக்கூடாது என்று மாநபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு அல்லாஹ் ஷரியத்தை கொடுத்த போது இப்ராஹீமின் ஷரியத்தையே எடுத்துக்கொள்ளுங்கள் என்கிறான்.
அதான் நன்றி உணர்வுக்குரிய வாழ்க்கை. அல்லாஹ் அதையெல்லாம் எடுக்க நடக்க தௌஃபீக் செய்வானாக. ஒரு பாக்கியம் நிறைந்த நிகழ்வுகளை ஹதீஸின் பல்வேறு வரலாற்று குறிப்புகளோடு அல்லாமா இமாம் அல் ஹுமாம் முஹம்மது இஸ்மாயிலுல் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலை இன்றைய பாடமாக ஆக்கி தந்திருக்கிறார்கள். அல்லாஹ் அந்த பாடத்தை கொண்டு இந்த சமூகம் பாடம் பெற வைப்பானாக, படிப்பினை பெறச் செய்வானாக. பூமாநபி பிறந்திருக்கும் இந்த நாளில் ரப்புல் ஆலமீன் அவர்களின் ஹதீஸை நாம் கேட்பதற்கும் பேசுவதற்கும் அதன்படி நடப்பதற்கும் அருள் புரிவானாக. நீண்ட நெடிய நாட்கள் நோய் நொடிகள் இல்லாமல் உடல் ஆரோக்கியத்தோடு மன நிறைவோடு இன்பத்தோடு அல்லாஹுவை நின்று வணங்கி வழிபட்டு வாழும் நசீபையும் பாக்கியத்தையும் எல்லாம் அல்ல அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் நம்மை ஈன்றெடுத்த தாய் தந்தையர்களுக்கும் நமது மனைவி மக்கள் உற்றார் உறவினர் யாவருக்கும் கொடுத்தருள் புரிவானாக. நமது உயிரினும் மேலான கண்மணி ஹாத்தமுன் நபியின் சர்க்காரை ஆலம் சுந்தர நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கனவிலும் நனவிலும் கண்டுகளிக்கும் பெரும் பாக்கியத்தை அல்லாஹ் நம் எல்லோருக்கும் கொடுத்தருள் புரிவானாக என்ற நல்ல துஆக்களோடு உங்கள் எல்லோருடைய துஆவை ஆதரவு வைத்து என் வார்த்தைகளை நிறைவுபடுத்தினேன். வாஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.